கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. புதிய மாதத்தில் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஐந்து பனிரெண்டாவது வசனத்தினுடைய முதல் பகுதி. சங்கீதம் எண்பத்தி ஐந்து பனிரெண்டினுடைய முதல் பகுதி. கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆங்கிலத்தில் இப்படி வாசிக்கிறோம், Yea, the Lord shall give that which is good. இங்கிலீஷில் படிக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் அப்படின்னா, கர்த்தர் நன்மையானதை தருவார் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு என்ன நன்மை அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியாது. ஆனால் ஆங்கிலத்தில் படிக்கும்போது shall give that which is good அல்லது what is good, எது நமக்கு நன்மை என்று ஆண்டவர் பார்க்கிறாரோ அதை தருவார் என்பதாக பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் காணப்படுது. ஆனபடினாலே அதுதான் சரி. கர்த்தர் நன்மையானதை தருவார் அப்படின்னு சொன்னால் நாம நன்மை என்று நினைக்கிற காரியத்தை யோசிப்பதை விட கர்த்தர் நமக்கு எது நன்மை என்று அறிந்திருக்கிறாரோ அதை தருவார். கண்களை மூடுவோம். எங்கள் நன்மை நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த மாதம் முழுவதும் எங்களோடு கூட இருந்து அருமையாய் நீர் பாதுகாத்தீர். எங்களுக்கு முன்பாக ஆண்டவர் தந்திருக்கிறதான அந்த புதிய மாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதையும் கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுங்க. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற காரியங்களை அப்புறப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் எவ்வண்ணமாய் ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறீரோ அப்படியாக ஆசீர்வதியும், எல்லா பாதுகாப்பையும் தருவீராக. மனமகிழ்ச்சியோடும் நன்றியுள்ள இருதயத்தோடும் தேவரீருடைய சமூகத்திலே அனுதினமும் நாங்கள் காணப்பட புது கிருபைகளினால் நிரப்பப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் செபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. எண்பத்தி ஐந்துல பனிரெண்டாவது வருஷம் முதல் பகுதியை வாசித்தேன். இந்த நாளுடைய செய்தியின் தலைப்பு, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு தேவன் நன்மையை வழங்காதிரார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு தேவன் நன்மையை வழங்காதிரார். ஏன்னா எண்பத்தி நான்காம் அதிகாரம் முடிந்து எண்பத்தி ஐந்தாம் அதிகாரம் அப்படியே கண்டினியூ ஆகிறது, ஆனால் பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனபடினாலே நான் எண்பத்தி நான்காம் அதிகாரத்துல பதினொன்னு பனிரெண்டு வசனங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் தான் இந்த துவக்க செய்தி. எண்பத்தி நாலுல பதினொன்னு பன்னெண்டு. தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா.
தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர் என்று சொல்லி ஆரம்பமாகிறது. தேவனாகிய கர்த்தர் என்றால் உங்களுக்கு தெரியும், தேவன் என்கிற கர்த்தர் என்ற அர்த்தம், அல்லது கர்த்தராகிய தேவன் என்ற அர்த்தம். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா கர்த்தராகிய இயேசு Christ என்ற அர்த்தம். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு இல்லஸ்ட்ரேஷன். என்ன அப்படின்னா, தேவன் சூரியன் கேடகம் அப்படியா? நம்ம பாடும்போது கூட கண்மலையானவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்படி சொன்னோம். அவர் நம்முடைய கண்மலை அப்படின்னு சொல்றது, அவருடைய கண்மலை அப்படின்றது நமக்கு புரிகிறபடி அவர் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறவர், தஞ்சமாய் இருக்கிறவர் என்பதை குறிக்கிறதற்காக கண்மலை என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுது. அதே போலதான் இந்த சூரியன் கேடகம் அப்படின்ற வார்த்தை நாம இந்த உலகத்துல அறிந்திருக்கிறதான ஒரு காரியம். அதை வந்து தேவனை குறித்து நம்ம புரிந்து கொள்வதற்காகவும் அவரை நம்புகிறதற்காகவும் அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. சூரியனை நீங்க அறிந்திருக்கிறீங்க. சூரியன் வந்து எப்படி பொசுக்கக்கூடிய ஒரு வல்லமை உள்ளது. அதே நேரத்துல அன்அவாய்டபிள். சூரியன் இல்லை அப்படின்னு சொன்னா பூமின்னு பூமி இல்லை இல்லை ஏன்னு சொன்னால் ஒரு ஜீவராசிகளும் பிழைத்திருக்க முடியாது. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூரியனை டிபெண்ட் பண்ணி காணப்படுது ஆகாரத்திற்காக இல்லையா? அப்ப அப்படி இருக்கும்போது கர்த்தர் வந்து பாத்தீங்கன்னா நியாயம் தீர்க்கக்கூடியவர். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா கர்த்தர் இல்லாம ஒண்ணுமே இல்லை. சூரியனும் கேடகமுமானவர் அப்படின்னு சொல்லும்போது கேடகம்னா நமக்கு தெரியும், எல்லா வித தீங்கிலிருந்தும் நம்மளை பாதுகாக்க கூடிய இதுதான் கேடகம். அப்ப தேவனாகிய கர்த்தர் சூரியமும் சூரியனும் கேடகமுமானவர் என்று சொல்லிவிட்டு கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரே கர்த்தர் தான், ஆனா அவரிடத்திலிருந்து கிருபையை பெறுகிறோம், அதே நேரத்துல மகிமையை கொடுக்கிறோம். இது ரெண்டுமே பாருங்களேன். இப்ப சூரியன் அப்படின்னு சொல்லும்போது மகிமையை குறிக்கிறது, கேடகம் என்று சொல்லும்போது அது பாதுகாப்பை குறிக்கிறதுன்னு சொன்ன, இங்க வந்து அது கிருபையை குறிக்கிறது. அப்ப தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர், அவர் கிருபையும் மகிமையையும் அருளுகிறதான தேவன். நம்முடைய வேலை அவரை நம்ப வேண்டும். அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து கர்த்தர் நன்மையை வழங்காதிரார். நிச்சயமாக நன்மையை கொடுப்பார், ஆனால் அவரை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப நன்மையை வழங்குகிற தேவன். அதே நேரத்துல பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறோம், கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்ப எல்லாமே வந்து ரொம்ப க்ளோஸ்டா கனெக்ட் பண்ணி வருகிறதான காரியம். அப்ப இன்னைக்கு துவக்க செய்தியாக உத்தமமாய் நடக்க வேண்டும். உத்தமமாய் நடப்பது அப்படின்னு சொன்னா என்ன ஆகுது? இப்படி வாசிக்கிறோம்ல, உத்தமமாய் நடக்கிறவனுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காதிராரா, நிச்சயமாக கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப உத்தமமாய் நடக்கிறது அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாம் அறிந்திருக்கிறோம், உத்தமமாய் வாழ்வது என்று அர்த்தம் இல்ல. நடக்கிறது அப்படின்ட்டு ஒரு வேர்டு வந்து பயன்படுத்தப்பட்டாலும் அது என்னன்னா நம்முடைய வாழ்க்கையை அது குறிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஏனோக்கு கர்த்தரோடு கூட சஞ்சரித்தான்.
ஆங்கிலத்தில் பார்ப்பீங்க, he walk with God அப்படின்ட்டு, தேவனோடு நடந்தான் அப்படின்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய அந்த வாழ்நாளில் தேவனை பற்றி கொண்டிருக்கிற ஒரு மனுஷனாக அவன் காணப்பட்டான் என்பதுதான் வாக் வித் God என்பதனுடைய அர்த்தம். அதே போல இங்க உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு என்று சொன்னால் உத்தமமாக வாழ்கிறவர்களுக்கு. உத்தமமாய் எப்படி வாழ்வது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, உத்தமமாய் வாழ்வதற்கு பெரிய டெஃபினேஷன் அப்படி எல்லாம் கொடுக்க வேண்டாம். இன்னைக்கு முக்கியமாக நான் சொல்றதான காரியம் என்ன அப்படின்னா, உத்தமமாய் வாழ வேண்டுமானால் முதலாவது உத்தமமாக வாழ வேண்டும் என்கிற விருப்பம் நமக்குள்ள வரணும். நீங்க முடிச்ச பிறகு ஒரு முக்கியமான காரியத்தை வந்து பார்த்தீங்கன்னா இதுல நீங்க கற்றுக்கொள்வீங்க. அந்த பாயிண்டே என்ன அப்படின்னு சொன்னா, உத்தமமாய் நடக்க வேண்டுமானால் முதலாவது உத்தமமாக நடக்க வேண்டும் என்கிறதான அந்த விருப்பம், எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டும். அதாவது மைண்டை செட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ அதை போல நன்மையான காரியங்களில் அல்லது நல்ல நோக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து விருப்பம், மன விருப்பம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும்ல, எப்படி வேணா இருக்கலாம்ல. தீமையை குறித்தும் இருக்கலாம், நன்மையான காரியமும் இருக்கலாம், நல்ல நோக்கமா இருக்கலாம், தீமை நோக்கமா இருக்கலாம், எல்லாமே மன விருப்பம் தானே. அப்ப நம்முடைய மன விருப்பமானது இந்த காரியத்துல உத்தமமாக நடக்க வேண்டும் என்கிற ஒரு விருப்பம் நமக்குள்ள காணப்பட வேண்டும் என்பது முக்கியம். ஒரு மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன், அதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரத்துல பதினேழு பதினெட்டாவது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். சங்கீதம் நூற்றி ஏழு மூன்று பதினேழு பதினெட்டு. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. அனாதியான என்றென்றைக்கும் என்று சொல்லி அர்த்தம், ஃபார் எவர் அப்படின்ற மீனிங்கு. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்களுடைய பிள்ளைகளின் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. பதினெட்டாவது வசனத்தை நீங்க கவனிப்பீங்கன்னா, அவருடைய உடன்படிக்கையை கை கொண்டு அவருடைய கட்டளையின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது அப்படி வாசிக்கிறோம். நார்மலா இப்படிதான் இருக்கணும். ஒருத்தர் வந்து உடன்படிக்கையை கை கொண்டு கட்டளையின்படி செய்கிறார்கள் என்பதை ஆண்டவர் பார்த்து அதன் அடிப்படையிலே ஆசீர்வாதத்தை பலனை கொடுக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலா எதிர்பார்க்கிறதும் நம்ம பார்க்கிறதும் மன காரியம். ஆனா இந்த வசனம் வித்தியாசமாய் காணப்படுது. என்ன அப்படின்னு சொன்னா, அவருடைய கிருபை யார் மேல வந்து காணப்படுகிறதுனா அவருடைய உடன்படிக்கை கை கொண்டு அவருடைய கட்டளையின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது. அப்போ உடன்படிக்கை கை கொள்ள வேண்டும், கட்டளையை கை கொள்ள வேண்டும், அவருக்கு பிரியமா நடக்கணும் அப்படின்னு சொன்னா அது செயல். ஆனால் அந்த செயலுக்கு அடிப்படையாக வந்து பாத்தீங்கன்னா என்ன காரியம் என்று சொன்னால் அந்த ஒரு விருப்பம். அப்ப செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது. ஏன் என்று சொன்னால் ஒரு காரியத்தை, நல்ல காரியத்தை செய்யணும்னா நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் நமக்குள்ளாக. இன்னைக்கு நீங்க இங்க வரணும் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் தூக்கம் தான் வரும்.
டயர்டாக தான் இருக்கும், இருந்தாலும் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்துடுவீங்க, அப்படிதானே? அப்போ எல்லாவற்றிற்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடிப்படையாக இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ளுகிறதான ஒரு காரியம் என்னன்னா மன விருப்பம். மன விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், அந்த காரியத்தை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு நம்ம விரும்ப மாட்டோம். அப்ப ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியாக அந்த காரியத்தை வந்து நூற்றி மூன்றாவது சங்கீதத்துல அந்த வசனங்களில ஆண்டவர் காண்பிக்கிறார். எனக்கு கீழ்ப்படியணுன்ற ஒரு எண்ணம் இருக்கு பாத்தியா, அதுவே வந்து பாத்தீங்கன்னா நீ கீழ்ப்படுகிறதற்கு உதவி செய்கிறதாக அமையும். அப்போ அந்த எண்ணம் நமக்கு இருக்கா அப்படின்றத நம்ம சிந்திக்கணும். ரெண்டு நாளாம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல சாலமோன் வந்து ஒரு அருமையான ஒரு விண்ணப்பத்தை செய்தபோது ஆண்டவர் அவனை பார்த்து இப்படியாக ஒரு காரியத்தை பேசினார். ரெண்டு நாளாகும் ஒன்று பதினொன்னுல, அப்போது தேவன் சாலமோனை நோக்கி, இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தபடியினாலும் நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் பகைஞரின் பிராணனையும் நீடித்த ஆயுசையும் கேளாமல் நான் உன்னை அரசாள பண்ணின என் ஜனத்தை நியாயம் விசாரிக்க தக்க ஞானத்தையும் விவேகத்தையும் நீ கேட்டபடினாலும் என்று சொல்லி ஆண்டவர் அதெல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் அப்போ ஆண்டவர் பேசுகிறதான வார்த்தை என்ன அப்படின்னா, அவன் சொல்லலை இதெல்லாம் என் மனதுல இருந்தது ஆண்டவரே ஆனபடினாலே கேட்டேன் அப்படி சொல்லலை. ஆண்டவர் அந்த சாட்சியை சொல்றாரு. என்ன அப்படின்னா, இவன் இந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறதற்கு முன்பாகவே அவனுடைய மனதுல அப்படிப்பட்டதான ஒரு விருப்பம் காணப்பட்டதை ஆண்டவர் வந்து அறிந்தபடினாலே என்ன பண்றாரு, அதை பேசுறாரு. அவன்கிட்ட கொடுக்கும்போது அதை பேசுறாரு, உன்னுடைய இருதயத்துல இந்த நல்ல விருப்பம் காணப்பட்டது அப்படின்றத ஆண்டவர் என்ன பண்றாரு சொல்றாரு. அதே போல ரெண்டு நாளாம் புஸ்தகம் ஆறு ஏழுல அவனுடைய தகப்பனாகி தாவீதை குறித்து ஒரு காரியம் காணப்படுது. என்ன அப்படின்னா ஆறு ஏழு, ரெண்டு நாளாகவும் ஆறு ஏழு, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற விருப்பம் என் தகப்பனாகிய தாவீதின் மனதில் இருந்தது. இது வந்து நம்ம என்ன விருப்பத்தை குறித்து பார்த்துட்டு வரோம்? நல்ல விருப்பம். மனதுல ஒரு நல்ல விருப்பம், நல்ல நோக்கம் காணப்படுமானால் அதுதான் அடிப்படையாக அந்த காரியத்தை செய்கிறதற்கு, எக்ஸிக்யூட் பண்ணுகிறதற்கு பிரயோஜனம் உள்ளதாய் காணப்படும். உத்தமமா நடக்கணும், நடந்தா ஆண்டவர் வந்து நன்மையை கொடுப்பார் அப்படின்னும் போது உத்தமமாய் நடக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னா, முதலாவது எனக்கு அந்த விருப்பம் வேண்டும் அல்லவா? அதற்காக தான் அந்த வசனங்களை நான் வாசித்து காண்பித்தேன். இப்ப தாவீதுக்கு கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டணும் அப்படின்ற ஒரு விருப்பம் உள்ள காணப்பட்டுச்சு. ஆனா எக்ஸிக்யூட் பண்ண முடியல. ஏனென்று சொன்னால் ஆண்டவர் அதை தடை செய்தார். நீ இந்த காரியத்தை செய்ய வேண்டாம், நான் தெரிந்து கொள்ளுகிற ஒருவன் இதை செய்வான் என்று சொன்னபோது அது என்ன பண்ணான், அவன் சந்தோஷமாக அவனை அங்கீகரித்து என்னென்ன உதவியெல்லாம் இதுக்கு செய்ய வேண்டுமோ அதெல்லாம் என்ன பண்ணான், எல்லா கா பொருட்களெல்லாம் சவதரித்து வைத்தான். அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், தாவீதை குறித்து வாசிப்போம். அப்ப மனதில் விருப்பம் இல்லை அப்படின்னா என்ன பண்றது? சர்ச்சுக்கு வரணும்னு விருப்பம் கிடையாது அப்படின்னா என்ன பண்ணணும், பிடிச்சி ஃபோர்ஸ் பண்ணணும், தூக்கிட்டு வரணும், நாலஞ்சு தடவை பேசணும், இல்லை எதையாவது சொல்லி பயமுறுத்தி அப்படி கொண்டு வருவீங்க இல்லையா? ஸோ மனதில் விருப்பம் இல்லை, உத்தமமா நடக்கிறதுக்கு மனதில் விருப்பம் இல்லைன்னா நான் எப்படி அந்த விருப்பத்தை உண்டாக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்போ நம்ம வாசித்து தானே இந்த வசனம் சத்தியம் என்று நம்புவீர்களானால் விருப்பத்தை நம்ம ஈஸியாக என்ன பண்ண முடியும், உண்டாக்க முடியும், அல்லது அந்த வசனம் நமக்கு உதவி செய்யும். நன்மையை பெற வேண்டும் என்கிற விருப்பம் எல்லாருக்கும் இருக்கும்ல. எனக்கு என்னுடைய வாழ்க்கையில நன்மை நடக்கணும், நான் நன்மையை பெற வேண்டும் என்கிற விருப்பம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனா திரும்ப அந்த வசனத்தை வாசித்து பாருங்க. எண்பத்தி நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தினுடைய இரண்டாவது பகுதி, நன்மையை வழங்காதிரார் என்று சொல்வதற்கு முன்பாக உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். நன்மையை எதிர்பார்க்கிற நாம உத்தமமாய் நடக்க வேண்டும் என்று சொல்லி அந்த விருப்பத்தை நாம வந்து பாத்தீங்கன்னா தேடுவோம் என்றால், அந்த விருப்பத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக நன்மை என்பது கிடைக்கும். இப்ப எப்படிதான் இந்த விருப்பத்தை உண்டாக்குறது அப்படின்னு சொன்னா, இந்த வசனத்தை கவனிச்சு பாருங்க. உத்தமமாய் நடந்தால் நன்மை நிச்சயம் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. உத்தமமாய் நடந்தால் நன்மை நிச்சயம் என்று வசனம் சொல்லும்போது இந்த வசனத்தை நீங்க நம்புனீங்கன்னா, இது சத்தியம் என்பதை நம்புனீங்கன்னா, வேதத்துல எழுதியிருக்கிற காரியம் சத்தியம் அப்படின்னு நம்புவீங்கன்னா, அந்த வசனத்தின் அடிப்படையிலேயே உங்களுக்கு என்ன வந்துடும்? உத்தமமா நடக்கணும் அப்படின்ற விருப்பம் வந்துடும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். உத்தமமா நடந்தா ஆண்டவர் ஒரு நன்மையை கொடுப்பாரு. ஆனா உத்தமமா நடக்கிறதுக்கான விருப்பம் எனக்கு மனதுல இல்லை. ஏன்னா எல்லா மனுஷங்களும் அவன் அவன் இஷ்டத்துக்கு என்ன பண்றான், காரியங்களை செய்கிறான், ஓடுகிறான், நல்லா தான் இருக்கிறான் பார்வையில. அப்ப நான் வந்து உத்தமமா நடக்கணும் அப்படின்னா அந்த விருப்பம் எனக்குள்ளே வருகிறதுக்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தூண்டுகோலா எது அமைகிறது என்று சொன்னால் இந்த வசனமே அமைகிறது. ஏன் என்று சொன்னால் அது வாக்குத்தத்தமாய் காணப்படுகிறது. அல்லது ஒரு ஒரு ஃபேக்ட் ஆண்டவர் என்ன பண்றாரு, எழுதுறாரு. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார், நிச்சயமாக கொடுப்பார். அப்படியானால் நான் உத்தமமா நடக்கணும். எனக்கு அந்த எண்ணம் இல்லை, விருப்பம் இல்லை, ஒரு ஜென்ம சுபாவம் தான் எனக்குள்ள கிரியை பண்ணிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த வார்த்தையை வாசிக்கும் போது எனக்கு அந்த நம்பிக்கை வேத வார்த்தையின் மேலே இருந்தால் அதுவே எனக்கு தூண்டுகோலாக அமைந்து ஒரு விருப்பத்தை எனக்கு கொடுக்கும். ஹல்லேலூயா. அப்ப இந்த வசனத்தை திரும்ப வாசிக்கிறோம் பாருங்க. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். எனக்கு நன்மை வேண்டும், ஆனால் அந்த விருப்பம் முதலாவது எனக்குள் வந்தது என்று சொன்னால் நான் என்ன பண்ணுவேன்? அதற்காக ஜெபம் பண்ணுவேன்ல. இப்ப சாலமோனுக்கு அந்த விருப்பம் இருந்ததுனால தான் அதை கேட்டான். இல்லை அப்படின்னு சொன்னா ராஜாவாக வருகிறவன் அநேக காரியங்களை குறித்து கேட்பான்ல. இப்ப ஆண்டவரே இதை சுட்டி காண்பித்து சொல்றாரு. என்னன்னா, நார்மலா ராஜாவா வர்றவன் என்ன பண்ணுவான்? பகைஞருடைய ஜீவனை கேட்பான். பகைஞரின் பிராணனையும் நீடித்த ஆயுளையும் கேளாமல் நான் உன்னை அரசாள பண்ணின என் ஜனத்தை நியாயம் விசாரிக்கிறதுக்கு இப்படிப்பட்ட ஒரு ரீதியை கேட்கிறியே. அப்ப அது உள்ளுக்குள்ளே காணப்பட்டபடினாலே அது என்னவாக மாறுகிறது? ஒரு ஜெபமாக வெளியே வருகிறது. அப்ப நம்முடைய லைஃப்லையும் நம்முடைய மன விருப்பங்கள் தேவனுடைய வார்த்தையின்படி அல்லது நல்ல நோக்கத்தோடு கூட அவைகளை இந்த நாளிலே நம்மளை அமைத்துக் கொள்வோம் என்று சொன்னால், எங்கிருந்து அமைத்துக் கொள்றது? வேதத்தை வாசிக்கணும், வேதத்துல தேடணும். இப்படியாக ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை பண்ணி இருக்கிறார், ஆணையிட்டு இருக்கிறார். ஆனபடினாலே அதன்படி நிச்சயமாக இந்த காரியத்தை செய்வார் என்று சொல்லும் பொழுது அதற்கேற்றபடி நம்முடைய விருப்பத்தை என்ன பண்ண முடியும்? நம்ம மாற்றிக்கொள்ளும் பொழுது அது நாம ஜெபிக்கிறதற்கும் ஆண்டவருடைய சமூகத்திலே அதற்காக காத்திருக்கிறதற்கும் அது பிரயோஜனம் உள்ளதாக நம்முடைய லைஃப்ல மாறும். என்னதான் லேர்ன் பண்ணோம் இந்த மாத துவக்கத்துல அப்படின்னு சொன்னா, ஒரு காரியத்தை செய்கிறதற்கு இந்த இடத்துல எக்ஸாம்பிளா உத்தமமாய் நடக்கிறதற்கு உத்தமமாய் நடக்க வேண்டும் என்கிறதான அந்த விருப்பம், மன விருப்பம் நமக்குள்ளாக வரணும். இல்லை என்று சொன்னால் வேத வசனத்தை நீங்க வாசிக்கும் போது அதை நம்புவீர்கள் என்று சொன்னால், ஓ இப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் நன்மையை வழங்குவார் என்று சொல்லி இருக்கிறபடினாலே, இந்த வேத வசனத்தின் அடிப்படையே நான் வந்து ஏற்றுக்கொள்ளுகிறபடினாலே, நம்புகிறபடினாலே எனக்குள்ள என்ன வரும்? நம்புனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்குள்ள அந்த விருப்பம் வரும். அந்த விருப்பம் வந்தது அப்படின்னு சொன்னா அந்த விருப்பத்தின் அடிப்படையில நீங்க ஜெபிக்க ஆரம்பிப்பீங்க, காத்திருக்க ஆரம்பிப்பீங்க. கர்த்தர் நன்மையை வழங்காதிரார். ஹல்லேலூயா. கண்களை மூடுவோமா? எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. கர்த்தர் எங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லி கொடுத்தீர். ஆண்டவரே, தாவீதினுடைய வாழ்க்கையிலும் சாலமோனுடைய வாழ்க்கையிலும் அவருடைய மன விருப்பத்தை ஆண்டவர் நீர் பார்த்தபடினாலே உம்முடைய கிருபை ஆண்டவரே அவர்களை எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளையும் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய கடைசி மட்டும் அவர்களை தாங்கினதையும் அவருடைய வாழ்க்கையில கிரியை செய்ததையும் ஆண்டவரே நாங்கள் உதாரணமாக பார்க்கிறோம். அப்படியே எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே எங்களுடைய மன விருப்பம் வேதத்தின் அடிப்படையில நல்ல நோக்கமாக நல்ல விருப்பமாக அமையும் பொழுது ஆண்டவரே அதற்காக நாங்கள் வாஞ்சித்து ஜெபிக்கவும் தேவனுடைய சமூகத்திலே நம்பிக்கையோடு கூட ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை கொடுப்பார் என்று சொல்லி காத்திருக்கிறதற்கும் ஏதுவாக கர்த்தாவே காணப்படுகிறபடினாலே இந்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. குறிப்பிட்ட வசனத்திலே ஆண்டவரே உத்தமமாக நடக்கிறதான மனுஷருக்கு, அது எந்த மனுஷனாய் காணப்பட்டாலும் அந்த விருப்பம் அவனுக்குள்ளே காணப்படும் பொழுது, அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே உத்தமமாய் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாய் அவன் நன்மையை கர்த்தாவை பெறும்படியாய் கர்த்தர் அவனை நீர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறபடினாலே, உம்முடைய ஆணையின்படியும் வாக்கு தத்தத்தின்படியும் நன்மையை வழங்குகிறவராய் இருக்கிறபடினாலே நாம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த சபையினுடைய பிள்ளைகள், குடும்பங்கள், ஒரு தனித்தனி ஆத்துமாக்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே இதை உணர்ந்தவர்களாய், ஒருவேளை எனக்குள்ளாக நல்ல விருப்பம் இல்லை, ஒரு வாஞ்சை இல்லை, ஏன் ஏதோனே என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நம்பிக்கையற்ற வாழ்க்கை என்று சொல்லி இருக்கிற சூழ்நிலைகளின் மத்தியிலும் இந்த வேத வசனத்தை வாசிக்கும் போது இந்த வசனத்திலே ஆண்டவர் வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்கிறார், அது உண்மையாக ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில நடக்கும் என்று சொல்லி அந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுதே அவர்களுக்குள்ளாய் ஒரு விருப்பம், நல்ல விருப்பம், நல்ல நோக்கம் ஆண்டவரே உள்ளே வரவும், ஆண்டவர் அது நிமித்தமாக ஆண்டவர் அதை வைத்தவர்கள் செபிக்கவும் வாஞ்சியோடு கூட நம்பிக்கையோடு காத்திருந்து பெற்றுக்கொள்ளவும் உடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் செபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.
இல்ல நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.